ஹரிபோல், தண்டவத் பிரணாம். நான் இப்போது இலங்கையிலே நுவரா எலியா சொல்லி ஒரு இடத்துல இருக்கேன். இங்கே தான் இது அசோகவனம். பகவான் இங்கே என்ன சொல்கிறது, ராவணன் வந்து சீதைக்கு இங்கே தான் பதினொன்று மாதம் வச்சுருந்தார். இங்கே இலங்கையில் நான் பார்த்தது மக்கள் ராவணன் பார்த்து பேசுவாங்க, சீத்தை பார்த்து யாருமே பேசலை. நம்ம பாரதத்துக்கு உள்ள ஒரு மகள் சொல்லலாம் சீத்தை. சீத்தை இங்கே பதினொன்று மாதம் ஒரு மாதிரி தபஸ் பண்ணியிருக்கான், பகவானுக்கு தியானம் பண்ணியிருக்கான். அவளுக்கு பகவானுக்கு அருள் கிடைச்சது. பகவான் அடுத்த அவளுக்கு வேண்டிய ஒரு பிரிவு எடுத்தார் ஸ்ரீனிவாசா சொல்லி திருப்பதியில். இவளு நம்ம தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்தில் பத்மாவதி ஆகி வந்து ராமர் மனைவியான ஸ்ரீனிவாச கல்யாணம் திருப்பதியில். நம்ம எல்லாம் இப்படி தான் வாழ்விட்டு இருக்கோம். நம்ம யார் சொல்லி மறந்துருக்கோம். நம்ம இங்கே வந்தது உண்மையான சீத்தை கிடையாது, சாயா சீத்தை, நாசிக்கில் பிறந்த சீத்தை, அக்னி தேவன் கொண்டு வந்த சீத்தை. நம்ம கூட இப்படியே நம்ம யார் சொல்லி மறந்துட்டு இந்த பௌத்திக வாழ்க்கை வாழ்விட்டு இருக்கோம். நம்ம இந்த உடம்பு கிடையாது, நம்ம கூட பகவானுக்கு தியானம் பண்ணி பகவான்கிட்டே போக வேண்டிய ஜீவன்கள். ஹரிபோல், தண்டவத் பிரணாம்.